லேடி ஹீரோயின் வந்து டைரக்டராகவே ஆகிறதில்ல, என்ன காரணம், என்ன தடை?
நான் எங்கே எங்க ஒரு தடவை கேளுங்க, எனக்கு ஆசையாக இருக்குது.
பா பானுமதி மேடத்தை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுனீங்க. இந்த தேட்டரு அவங்க வந்து சகலகலா வள்ளிம்பாங்க, ப்ரொடியூசர், டைரக்டர், சிங்கர், அப்புறம் எம்ஜிஆரே ராமச்சந்திரா அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு தைரியமானவங்க.
ஆ
சமீப காலத்தில் வந்து ஹீரோயின்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காணாமல் போயிருந்தாங்க, டைரக்டரே ஆகிறது இல்லை, என்ன காரணம், அவங்களை தடுக்குது யார்?
டைரக்டர் ஆகிறதில்லைங்கிற கேள்விக்கு வந்து பெருசாக எனக்கு பதில் இருக்காது. அந்தந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை யாராவது ஒரு உமன் டைரக்டர் வர்றாங்க. ஆனால் அவங்க எத்தனை படங்கள் பண்ணுறாங்கங்கிறது எனக்கு என்னால் அதை சொல்ல முடியல, நம்ம யாராலையும் சொல்ல முடியாது. இனி பானுமதி அம்மாவுடைய அவங்களுடைய ஸ்டேச்சர், அவங்களுடைய லெவல் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்தப்போ வந்து சினிமா ரொம்ப உண்மையாக இருந்திருக்கு. எக்யூப்மெண்ட்ஸ் ரொம்ப குறைவாக இருந்திருக்கு. என்ன செஞ்சாலும் குறிப்பிட்ட பிளானுக்குள்ளே முடிச்சிடணும். இப்படி எவ்வளவோ டிசிப்ளைன், எவ்வளவோ டீசன்சி, ரொம்ப பொறுப்புணர்வு, ரெஸ்பான்சிபிலிட்டி இத்தனையும் இருந்திருக்கு அந்த நேரத்தில். ஆனால் அதுக்கப்புறம் படங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க நடித்த மாதிரி ஒரு நாகரிகமான படங்கள் அந்த மாதிரி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு டிகேட்லேயும் சில டைரக்டர்ஸ் வந்துக்கிட்டே இருந்தாங்க, சில ஆர்டிஸ்ட் உருவாகிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இல்லை டோட்டலாக அப்படின்னு சொல்ல முடியல. இப்போ இந்த ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களாக தான் பெண்களை மையப்படுத்தி ரோல்ஸ் இல்லை. திரும்பவும் அது ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் பானுமதி அம்மா டைமில் இருந்த ஆர்டிஸ்ட் மாதிரியோ அந்த அம்மா மாதிரியோ திரும்பி இன்னொரு இன்னொரு சைக்கிள் வரும்னா அந்த நம்பிக்கை இல்லை. அவங்களுக்கு அவங்களே குரல் கொடுப்பாங்க, அவங்களுக்கு அவங்களே பாடுவாங்க, சில நேரத்தில் அவங்களே மியூசிக் டைரக்ஷன் பண்ணிப்பாங்க. அது இனி வரும்ங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
மேடம், அப்புறம் பரட்டை என்ற அழகு சுந்தரம் படத்தில் தனுஷ்க்கு அம்மா நடிச்சிங்க.
ஆ ஆ
அவர் வந்து வளர்ந்து வருற காலத்தில் வந்து நீங்கள் பண்ணீங்க.
ஆ
இந்த படத்துலையும் கிட்டத்தட்ட பாலாவுக்கு அம்மா மாதிரி பண்ணியிருக்கீங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது ஒற்றுமைகள் ஏதாவது பார்த்தீங்களா படப்பிடிப்பில்?
எந்த நடிகருக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை. நம்மளா வந்து வேடிக்கைக்காக பேசிக்கிறது தான், அந்த ஒற்றுமையே இல்லை. யாருக்கு அவங்க இண்டிபெண்ட் தான். நான் பாலாவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பேசினேன். He is too independent. அதில் என்ன தெரிஞ்சதுன்னா, பாலா என்ன பெர்ஃபார்ம் பண்ணாலும் ஒரு இன்னசென்ஸும் தெரிஞ்சுது. ஏன்னா அந்த லேர்னிங் ப்ராசஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாலாவோட இது. அது நான் ஒரு ஆர்டிஸ்டாக ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் படம் பார்க்குறப்ப.